அச்சாப்புல சாப்பிடு. நீ ஒரு செல்ல செல்ல குட்டியடா. கொஞ்சம் வெளியே வா, காய்ச்சிட்டு போவோம். லண்டன்லேருந்து வந்து நாங்கள் இதையும் போட்டு இதையும் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி எடுத்து. Keddije Kili, இதுவும் ஒரு கதையண்டு. போன முறை போய் எடின்பரோ பார்த்துட்டு வந்து நாங்கள். இந்த முறை கிளாஸ்கோ போக போகிறோம். காசை காசாக பார்க்காம ஒரு Volvo jeep, 7 seater jeep ஒன்று எடுத்து வந்துக்கிறான். நல்லா தான் இருக்குது, ஓடுறதுக்கு நல்ல இதமாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு சொப்பன சுந்தரியில் ஏறி போன ஒரு ஃபீல் ஒன்று வருது. என்ன பக்கத்தில் ஒரு ஆளை கொண்டு வரான், அந்த ஆளை காட்ட இல்லாது தன்னை மறைச்சி எடுக்கணுமாமன்னு சொல்லி வீடியோக்காரனை சொல்லி அவன் பின்னுக்கு போய் எடுக்கிறான். என்ன செய்யறது, புதுசாக ஒரு ஆளை நீ நான் மாற்ற போகிறேன்னு பார்ப்போம். ஃப்யூச்சரில் மாற்றி போட்டு அந்த ஆளை காட்டுறோம். பழசை விட்டு புதுசு ஒன்றை வாங்குவோம். சூப்பராக இருக்குது. ஓடிக்கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 311 மைல் ஓடணும். ஆல்ரெடி ஓடிட்டேன், ஒரு 100 மைலுக்கிட்ட ஓடிட்டேன். நேராக கிளாஸ்கோவுக்கு போய் கிளாஸ்கோவில் இருந்து உள்ள இதெல்லாம் காட்டுறேன். இந்த ஜீப்பை முதல் காட்டுறேன். இந்த ஜீப் வந்து சங்கரன்னு சொல்லி ஒரு தம்பி தான் இந்த என்டர்பிரைஸில் வந்து வேலை செய்கிறார். ஹைவிகம் என்டர்பிரைஸில் வந்து ஒரு தமிழ் தம்பி தான் சங்கரண்டு. உண்மைக்கு நல்ல ப்ரைஸுக்கு தந்தவன். 5 நாளுக்கு 400 பவுண்ட்ஸ் சார்ஜ் பண்ணவன். 7 சீட்டர் ஜீப் அன்லிமிட்டட், நீங்கள் எவ்வளோ ஓடலாம். நல்ல ப்ரைஸுக்கு தந்தவன். எங்களோட தமிழாக்கள் உண்மையாக கன்ஃபியூஸ் ஆக நீங்கள் எங்கே போய் இப்படி ஜீப்புகள் அல்லது வாகனங்கள் ஹயர் பண்ணுறேன்னு சொல்லி ஹைவிக்கம் பக்கம் போனீங்கன்னு சொன்னால், ஹைவிக்கத்தில் வந்து ஹைவிக்கம் என்டர்பிரைஸ் நடிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே சங்கரன்னு சொல்லி தம்பி இருக்கிறான். அவன்கிட்ட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் தேவை வேண்டாம் என்னட்ட கேளுங்க தரலாம். நீங்கள் அடித்து போட்டு நேராக போய் அங்கே போய் எடுக்கலாம். என்ன இப்படி நல்ல வாகனங்களை தருவாங்க. சில இடங்களில் போய் நீங்கள் எடுக்கல டப்பட்டா வாகனங்களை தந்து இப்படி தூர ஓடுறதுக்கு பிரச்சனையாக இருக்கும். இது சூப்பர் வாகனம். 10,000 மைல் தான் ஓடி இருக்கு இது வரைக்கும். சூப்பர் வாகனம். நெவிகேஷன்லாம் லைஃப் நெவிகேஷன் அதிலே போட்டுட்டு எங்களோட பாட்டுக்கு போக வேண்டியதான். சொப்பன சுந்தரியில் போன ஒரு ஃபீல், ஒரு ஆட்டங்கிட்டம் ஒன்றும் இல்லை. அதான் அதை காட்டுறேன். எங்களோட கிளாஸ்கோ எப்படி இருக்குது, அதே மாதிரி எடிம்பரோக்கும் போகிறோமாடா? ஓ, எடிம்பரோக்கும் போகிறோம். அப்போ போன முறை மிஸ் பண்ணின வீடியோ கூட இதில் போடுவோம். ஏதோ எங்களால் முடிஞ்சதை நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் வீடியோ வழியில் பெறணுமன்றதான் என் விருப்பம். ஏதோ போடுறேன். அடுத்தடுத்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன்னு பாருங்க.
அப்பாடா, 9:55க்கு வந்து சேர்ந்துருக்கு. மத்தியானம் 2 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் இதில் இருந்து கேம்பிரிட்ஜில் இருந்து வந்து ஒரு மாதிரி சேர்ந்தாச்சு. ஆனால் எத்தனை பேர் ராவா? ஒரு ரூம் தான் புக் பண்ணது, 4 பேருக்கு கடல் ஓடுறாங்க. புதுசாக மைக்கை வாங்கி உடனே கொழுவி அதே மைக்கில் ஃபுல்லாக வீடியோ இன்றைக்கு பார்த்தீங்களா சம்பவத்தை. ஓகே, இனி நாங்கள் நான் குளிச்சு குளிச்சு சாப்பாடு பசி வயிற்ற பிடுங்குது, சாப்பாடு பண்ணணும். மிச்சம் நாளைக்கு கிளாஸ்கோவை சுற்றி பார்ப்போம். வாங்க. காலமை 8:33 கிளாஸ்கோவில் முதலாவது நாள் ஆரம்பம். நைட் கோட்டையில் ரெண்டு ஓட்டு விடிய வலிக்கிறோம். பாப்போம் உண்டு. இப்போ கிளாஸ்கோவில் எந்தெந்த இடத்த பார்க்கணுமோ அந்தந்த இடத்த சுற்றி பார்ப்போம். காலங்காத்தால வந்து எங்கட சாப்பாடு தேடி திரிஞ்ச விடுவோம், கிடைக்கல. சரி ஓகேன்ட்டு மெக்டொனால்ட்ஸ் தான் ஒன்றை கண்டுபிடிச்சோம். அதோட இதான அந்த ஸ்ரீதேவி வோல்வோ ஜீப் 7 சீட்டர் பாருங்கள், ஸ்ரீதேவி தான் சூப்பர் ஜாமான். ஓடுறதுக்கும் குதிரை மாதிரி இருக்குது. என்ன விலியோ தெரியல. 7 சீட்டர் என்ன சொல்கிறது, வோல்வோ CX90 ஓடுறது குதிரை மாதிரி தான் இருக்குது. நல்ல பெட்டிய ஜீப். ரெண்டு பேரும் மரக்கறியண்டு. இந்த கேஷ் ப்ரோன் மட்டுமே 10 ரூபா பண்ணிக்கு ரெண்டு பேரும் மரக்கறிக்கு. அதுக்கு 13 ரூபா, 13 ரூபா கொண்டு சம்மந்திச்சு. இப்போ நார்மலாக ரெண்டு பேர்கர் சாப்பிட்டு தான் படிவா. ஓகே, என்ன செய்கிறது, ஓடுற போட்டாச்சு. பிக்ஸ் ஆஃப். ஓகே, பே பண்ணுறது தான். போன தாளா போன தான் பே பண்ணலாம், போன தாளா. ஓகே, வந்தாங்களும் ஒரு கேமை விளையாடுவோம். சும்மா நிற்கிறோம். வந்த ஒரு நாளாவது ஒரு கேமை விளையாடி இப்படியான டைம் விடலாம். இப்படி ஐபேடில் கேம் விளையாடலாம். இந்த காலை சாப்பாடு உருளைக்கிழங்கு பொரியல் கேஷ் போனால். இது வந்து பேர்கர், மாட்டிறைச்சி பேர்கர். மனசு கொண்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு முட்டை வெள்ளைக்கரு வச்சு, சரி முட்டை வெள்ளைக்கரு வச்சு, அதுக்கு பிறகு பீஃப் அதுக்கு கீழே போட்டு இதையும் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி எடுத்து நல்லா தான் இருக்குது. என்ன புட்டா சாப்பிடல, புட்டு தான் ஆசையாக இருக்குது. இங்கே கிடக்கு புட்டு. சரி, பேர்கரோட போட்டும். காலமாக கிளாஸ்கோவுக்கு வந்தோடனே முதலாவது பார்க்குறோம் கிளாஸ்கோவில் சுடலையை சுடுகாடு பார்க்க வந்த நாங்கள். இதுதான் அந்த சுடுகாடு. அப்படி அதுக்கு பக்கத்தில் ஒரு நினைவு கல் நட்டிருக்கணும். இந்த 1950லேருந்து 53ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த போரில் இறந்த ஆக்களுக்கு நினைவு தூவி கொண்டு வச்சுக்கணும். பாருங்கோ எப்படி இருக்கண்டு.
அப்படியே இஞ்சால வந்தீங்கன்னா கிளாஸ்கோவில் உள்ள ஒரு சுடலையும் படிவாத்தான் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. அதுக்கு தான் சுடலையை பார்க்குறதுக்காண்டி வந்து சுடலையை பார்க்குறோம். அதையும் அழகாக பார்க்குறாங்க. பெரிய பெரிய கோபுரங்கள் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கீழுக்கு ஒரு மெயின் ரோட் ஒன்று தால கீழே போகுது. அப்படியே இந்த சுடலையை பார்ப்போம் உண்டாச்சு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது பாருங்க. அந்த வழியாக சுற்றி காட்டுறோம் பாருங்க. அங்கால அதில் எங்களோட வந்தாக்கள் ஐயா பாருங்க, எல்லாம் முதுவாக காட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்படியே சுற்றி காட்டுறோம் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இந்த கல்லறையில் பார்த்தீங்கன்னா தெரியும், என்ன பெரிய பெரிய கல்லறையெல்லாம் கட்டிக்கிறாங்க எல்லாம்.
Misschien zo nog kunnen knikken en kan ergens wel zeggen van ja, ik snap uw dingen, maar nee, ik vind niet dat je gelijk hebt.
Maar ja.
Ik zeg niet dat het niet leuk is, hè.
கொஞ்சம் வெளியே வாங்க, காய்ச்சிட்டு போவோம். லண்டன்லேருந்து வந்து நாங்கள். ஹலோ அண்ணையோ அக்காவோ தெரியல. எத்தனாம் ஆண்டு? 1933ஆம் ஆண்டு மண்டையை போட்டுக்கிறீர்கள். வாங்க வெளியே கொஞ்சம் காய்ச்சிட்டு போவோம் வாங்க. வரமாட்டீங்களா? என்ன கூப்பிட்டான், கதவு இருக்கு வாரணம் இல்லை. கூய் வாங்கோ, கதவை திறவங்க, வழியால வாங்கோ. திறந்துடு கதவே ஜீசஸ், திறந்துடுங்கோ, வழியால வாங்கோ, பார்ப்போம், உங்களை பார்த்து காய்ச்சிட்டு போவோம். ஒரு திரையும் காணையில. சுடலை வைரவரை பார்ப்போம்னு பார்த்தா சரி வரையில. சுடலை வைரவரை எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் ஸ்கொட்லாண்டு, அதுவும் கிளாஸ்கோ சுடலை. பார்த்தீங்களா கிளாஸ்கோ சுடலை எப்படி இருக்குண்டு. சுடலையை கொண்டு உச்சிலாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. ஊர்மனை அங்கே பதிவாக இருக்குது. நாங்கள் சுடலை அங்கே உச்சியில் இருக்குன்னு பாருங்க. கிளாஸ்கோ சுடலைன்ற மேல் உச்சியில் நிற்கிறேன் பாருங்க. இது கீழ் பக்கம், அங்கால அப்படியே ஊர்மனை காட்டுறேன் அப்படியே சுடலையே. இங்கே பாருங்க ஒரு பேய் உண்டு. அட சாரி, இது ரஞ்சித். ஏதோ ஒரு கார்டனாம். வாங்க அந்த கார்டனை போய் பார்ப்போம். என்னடா கார்டன்? பொட்டானிக்கல் கார்டனாம். எல்லாம் ஃப்ரீ கார்டனாக தான் கிடக்குது. போய் பார்ப்போம் போய். நல்லா தான் இருக்கு பார்க்க. Botanical garden. நான் இந்த பொட்டானிக்கல் கார்டன். தம்பிக்கு என்னடா பேர்? பொட்டானிக்கல் கார்டனா?
கண்ணாடியால் செய்யப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ள அரிய வகை தாவரங்களை நல்ல நல்ல வாழையெல்லாம் வளர்க்குறாங்க பாருங்க. அப்படி இருக்காண்டு அடே முதல்ல தெரிஞ்சிருந்தா அந்த கந்த சஷ்டிக்கு ரெண்டு வாழையில வெட்டிட்டு போய்க்கலாம் வந்து. வாழை சீப்பை பாருங்க, வாழைக்குலை. உள்ளுக்கால நடந்து போக சூப்பராக இருக்குது உண்மையாக தான். எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகோ அழகு. இதில் இந்த வீடியோ போடுறது பரவாயில்ல, இனி 58 பேர் போன அடிச்சு இந்த அட்ரஸை கப்பியல் தம்பிடே இந்த போஸ்ட் கோட் எடுத்து வேடா கீழே போட்டுறதுக்கு this address கீழே போட்டுருவணும். எங்கட ஒரு கள்ளி மரம் எல்லாம் இங்கே கவனமாக வச்சுக்கிறாங்க பாருங்க. எங்கட ஊரில் உள்ள கண்டல் தாவரங்கள் முழுக்க இங்கே வச்சுக்கிறாங்க பாருங்க. கள்ளியை பாருங்க, இந்த முள்ளு கத்தாழ வகைகள் பாருங்க, நல்லா தான் இருக்குது. எங்கட வழியாக எங்கட ஊரில் காடு பத்தை வளர்றது எல்லாம் இங்கே பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. முட்டைக்கோது ஒரு காலத்தால் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. இது என்னடாப்பா காடு இருட்டாக இருக்குது, இருட்டாக இருக்குது, அவ்வளோ முக்கியம் இருக்குது. ஒரு நல்ல சோள காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. கண்ணாடி பட்டிக்குள்ள காடு வளர்க்கிறான். இதுக்குள்ள வர சரியான வெக்கையாக இருக்குது, ஏன்னு தெரியல. சில வெக்க நாடுகளில் வளர்கிற தாவரங்களாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, காட்டு நடுவு கால போகலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையாக ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்குது. மழை பெய்கிற மாதிரி தண்ணியெல்லாம் மேலால் ஒழுக விட்டுருக்காங்க. தென்னை மரம் நிற்கிது, தென்னை மரம் உண்டு. தென்னை மரம் வகையை சேர்ந்த ஒரு மரம். கமுகு நிற்கிது, இது கமுகு தான். இன்றைக்கு எடுக்கிற வீடியோ அவ்வளோத்தையும் இன்றைக்கே போடுறேன், நாளைக்கு எடுக்கிற வீடியோவை நாளைக்கே போடுறேன். அப்போ ஸ்கொட்லாண்டில் நிற்கிற ஒவ்வொரு நாள் வீடியோவும் ஒவ்வொரு ஒரு நாளும் தனித்தனியாக வரும். சரிதானே? நம்மளோட ஒரு ஐட்டம் ஒன்று காட்டுறோம்பாங்க. பனவடலி, பனவடலி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே மேலுக்கு கண்ணாடியில் ஃபுல்லாக கண்ணாடி ஃபிட்டிங்கில் போட்டு நான் இருந்த குளிர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். கொக்கோ மரம் பாருங்க காய்ச்சிருக்கு. கொக்கோ பழம் கிடக்கு, ரெண்டு காயம் இருக்குது. பாவக்காய்க்கு விளக்கம் கொடுத்துக்கலாம் பார்த்தீங்களா? எல்லா மரங்களை பற்றியும் எழுதி போட்டிருக்கணும். முடியும். இந்த அட்ரஸை கீழுக்கு நான் மென்ஷன் பண்ணி விட்றேன், பாருங்கள். வந்து பார்க்கணுண்டு வார நீங்கள், அதாவது கிளாஸ்கோ வராக்கள், கிளாஸ்கோ வந்தீங்களா பார்க்கலாம். கரும்பு,
Well, I found the voucher, so I'll show you. The garden. I know.
பண்டி வாழை குலை ஓட்டுருக்கு. பண்டி வாழை தான் உண்மையாக. காய பாருங்க.
எங்களோட ஊர் சீத்தாமரம் தெரியுதா? சீத்தாமரம். அந்த இந்த பழத்தை போட்டிருக்கணும், போட்டோவாக போட்டிருக்கணும். கொய்யா மரம், கோப்பி மரம் தரங்க, கோப்பி கொட்டை மரம் போட்டு கோஃபி ட்ரீ அண்டு அதுதான் கொக்கோன்னு சொன்னாங்க. நம்மளோட கொக்கோன்ற இது பாருங்க. பிலா கண்டு. இந்த ஃபார்மை வந்து இந்த கார்டனை வந்து நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம், ஒரு சார்ஜும் இல்லை. ஆனால் கார் பார்க்குக்கு ஒரு மணத்தியாலத்துக்கு 4 பவுன்ஸ் வழியாக ரோடெலாம் போகணும். ஒரு மணத்தியாலத்துக்கு 4 பவுன்ஸ். எங்கடா மிஸ்டர் பிளாக் வாரார் பாருங்க. இதுக்கு வேறு குழு குழுன்னு இருக்குது. நான் நினைக்கிறேன் அது குளிர் பிரதேசத்தின் உள்ள மரங்கள் நினைக்கிறேன். அரிய கூடுதலாக அரிய வகை மரங்களை தான் வச்சு வளர்க்கினோம். அதோட வேறு வேறு நாடுகளில் உள்ள மரங்கள், ஏன்னா வாழை எல்லாம் இங்கே வளர்கிற குறைவு தானே, அதில் வாழையே வச்சுக்கணும். அது பிடிச்சிருக்கண்டு. சாரி ஃபார் that. வாழைக்குள்ளையே பார்த்தீங்களா? இதுவும் அந்த காடுதான் இருக்குது. அங்கே ஆத்தங்கரையாம் பார்ப்போம், நடந்து போவோம். இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார்கள், ஷூட்டிங் எடுக்கிறார்கள். வந்தீங்கன்னா எடுக்கலாம் ஃபோட்டோக்கள். கீழுக்கு ஒரு ஆறுண்டு போகுது, பெரிய ஆறுண்டு. இவ்வளோ வாழ்வத்தில் போகுதுன்னு பாருங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த கல்யாண வீடுகள், சாமத்திய வீடுகளுக்கு ஃபோட்டோ எடுக்கிறார்கள், ஷூட் எடுக்கிறார்கள். வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த குளிர் காலத்திலேயே எப்படி இருக்கண்டா, வெயில் காலத்தில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள்.
இங்கே அணிலை பாருங்கள், எப்படி பெரிய அணிலாண்டு ஒரு விஷயம். ரெண்டாவது இங்கே ராமன் வேற இல்லை. இங்கே உள்ள அணிலுக்கு முதுகில் கோடு இல்லை பாருங்கள். ராமர் வந்திருந்தாருண்டா முதுகில் கோடு போட்டிருப்பார். ராவணன் வந்த இடம் போடும். ஏன்னா கூட மொத்த அணிலாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு அணிலும் 3/4 கிலோவுக்கு மேலே வரும். இங்கே ஆளை பாருங்கள், எவ்வளோ கிட்ட நிற்கிறாண்டு, எவ்வளோ கிட்ட நிற்கிறா, எப்படி யாரா இந்த பெரிய ஆளாண்டு பாருங்க. இதுதான் ஸ்காட்லாண்ட் அணில், ராமர் வராத அணில். வாடா இந்த செல்ல குட்டி, இங்கே வாடா வா. அவன் அஜா படியன் கவனம் அவ்வளோ கடிச்சு கடிச்சு விட்றாத. இங்கே வாடுறா முடிய நல்ல ஃப்ரெண்ட்லியாக போல. சைனாக்காரோட பாசமாக இருக்குது. எங்கட இனம் இல்லை தானே தான் பாசமாக எங்களோட சேர்ந்து. இஞ்சானே ஒரு ஆள் நிற்கிறார். வா வா அஜாப்புல சாப்பிடு. நீ ஒரு செல்ல குட்டியடா. கடனுக்கு வாங்கினாலும் பாசமாக சாப்பிட்ற. அது வந்த வெள்ளக்காரன் உன்ன எனக்கு கடனாக தந்துக்கிறான் ரெண்டு கரண்டா சாப்பிடு. அம்மா குட் பாய். கிளாஸ்கோவில் இந்த மியூசியத்தை பாருங்க. இதையும் வந்து பாருங்க, ஃப்ரீயாக பார்க்கலாம். உள்ளுக்கு பெரிய பிரமாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது. எந்த பெரிய மியூசியம் வந்து பாருங்க. ஓ, எங்கே போகிறது எங்கே வாரன்னு தெரியாது. உள்ளுக்கு ஒரு டீ ஷாப் ஒன்று கஃபே ஒன்று இருக்குது. பார்ப்போம், இந்த பக்கம் போய் பார்ப்போமா. சம்பு கோழியெல்லாம் அன்றைக்கி பாருங்க. சம்பு கோழி, ஆட்டுக்குட்டி. நான் மேலோட்டமாக காட்டுறேன். இது பெரிய கல்லில் சேர்க்கிறாங்க, பெரிய உள்ளுக்கு ஆளை கடத்தலாம்னு நினைக்கிறேன். அதில் பாருங்க, பெரிய நீல மீன். உண்மையாக கிளாஸ்கோ வந்தீங்கண்டா இங்கே வாங்க, கண்டிப்பாக இங்கே வாங்க. இந்த மியூசியத்துக்கு நல்லா இருக்குது. ஒன்றையும் வாசிக்கிறதுக்கு நிறைய எழுதிக்கிறாங்க. அந்த ரெண்டு பொறுமையாக வாசிக்கிறதுக்கு நேரமும் காணும். முதல் என்ற மண்டியோடு ஒரு மாதிரி முதலையை மேலே வச்சுக்கிறாங்க. டைனோசர்ன்ற எலும்புக்கூடு, பெரிய ஒரு மானின் எலும்போ இல்லை பெரிய ஒரு வகை மான் எலும்போண்டு வச்சுக்கிறாங்க.
டைனோசர் முட்டை நம்மட ஐட்டம். வல்லூர் வல்லூர் வெள்ளமான். காட்டுப்பன்றி வைல்ட் போர்க். எலும்பு கூடு.
ஆனா இந்த வீடியோ
பூனை ஒன்று நித்திர உள்ளது. அப்படியே குருவிகள், குருவி ஐட்டங்கள். ஒரு மானை கொண்ட மேலே வச்சுக்கணும். ஆந்த இதுதான் ஃபேஷன்னு சொல்கிறது. காட்டுக்கோழி, மான்குட்டி. எங்கட ஒரு மணிப்புறா வரைக்கும் இருக்கு. ரெண்டு மர சண்டை பிடிக்கணும். இது இல்லை சாமான் ஐயா.
Danced about on the underground bank or on the table in the train.
உடும்பு,
Right.
சிறுத்தை, அங்கே ஒரு சிறுத்தை. சின்ன பிள்ளைல குழந்தைங்கன்னா நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணுவீங்க பாருங்க. காட்டெருமை, தீக்கோழி, மேலே ஒரு வேர்ல்டு வாரில் யூஸ் பண்ண ஒரு கெலியை வச்சுக்கிறோம். வெள்ளை முயல், யானை, உயர்ச்சின்ற இனம் அப்படித்தானே? உங்களோட உள்மனை தான் நான் சொல்லுவேன். அழுங்கு, எங்கட ஊர்மான், கரடி மாமா, புலி.
மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஆர்ட் பாருங்க. எங்கள் டைனாங்கள் நிற்கணும், எங்கள் டைனா மிருகத்தின் தோலால் செய்யப்பட்ட உடுப்பான். முள்ளுப்பேத்த கடல் வாழ் உயிரினம், புலித்தோல். இது எந்த கடையில் கூட இருக்குன்னே அந்த ஐட்டங்கள் பாருங்க. துவாக்குகள், பழைய காலத்து துவாக்குகளை பாருங்க, இடியன்கள். இது என்ன கோதாயிடாப்பா, ஆக்கள் மண்டையில கட்டி தொக்க விட்டுருக்காங்க. கிளாஸ்கோ வந்தீங்கண்டா இந்த மியூசியத்துக்கு வாங்க, நல்லா இருக்கு, வந்திருக்கா பாருங்க. புடியன் பாம்பு, அப்படியே முள்ளு பண்டி பாருங்க, முள்ளு பண்டி அப்படின்னு அப்படியே மயிலை தத்துருவோம் வச்சுக்கிறான் பாருங்க. பழைய காலத்தில் பயன்படுத்தின பிஸ்டல்கள் பாருங்க அப்படி கண்டு. வேண்ட அரச உட அந்த காலத்தில் சண்டைக்கு பயன்படுத்தின கவசங்கள் சரியோ பாருங்க. அதை ஒரு மாதிரியாக அந்த கவசங்களை மாதிரியாக போட்டுருக்காங்க. பட்டு விழாமல் எல்லாம் இரும்புல. அதே மாதிரி அப்படியே பாருங்க ஈட்டி. நான் முதல் முதலாக பார்க்குறேன் இது அந்த நிஜ ஈட்டி. அந்த காலத்து சண்டையெல்லாம் பயன்படுத்தின ஈட்டியா, நிஜ ஈட்டியாக வச்சுக்கிறாங்க. மற்ற இந்த அம்பு பாருங்க, மேலுக்கு அம்பையும் செட்டப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஈட்டி தான் பெரிய இதாக கிடக்கு. இஞ்சால பாருங்க, சிங்கம் இடியனோட நிற்கிறார். இடியன் பார்த்தீங்களா அப்படி கண்டு உண்மையாக தான் புல்லட் ப்ரூஃப். அந்த காலத்திலே புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட். அப்படி ஹெல்மெட்டை பாருங்க, தலை கவசங்கள், ஹெல்மெட். இது முயல்ல பெரிய இனம், ஹேர்ன்னு சொல்கிறது பெரிய இனம். என்னோட வந்த டீமை நான் தவற விட்டேன். எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு கடைசியாக போய் அவங்கள பார்ப்போம், தேடி பிடிப்போம். மேல் மாடியில் நடக்கிறேன், நல்லா இருக்கு பார்க்க. மத்தியான சாப்பாடு ஒரு பொஃபே கடையில் வந்து சாப்பிட்றோம், நல்லா இருக்கு.
அப்பா இந்த கடையெல்லாம் சாப்பிட்டது பொம்பாய் ப்ளூஸ். இதில் மெனு இருக்குது. இந்த பொஃபேக்கு வாங்க, 13 பவுனுக்கு பொஃபே. நார்மலாக அந்த கடையில் ஒரு இன்னொரு கடை பார்த்தேன், அதில் என்ன மதுரை என்ன இல்லை, அதில் ஒரு பிரியாணி வெஜிடபிள் பிரியாணியே 16 பவுன்ஸ். இங்கே பொஃபே அன்லிமிட்டடாக சாப்பிடலாம். நல்லா சாப்பாடு நல்லா இருக்குது. 12.99 போட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குண்டா? கிளாஸ்கோ சிட்டியில். கடையில் பேரை பாருங்க, இதுதான் பேர். போட்டையும் காட்டையா. சாப்பாடு சூப்பர், வாங்க போவோம். அப்பாடா, முதலாவது நாள் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. எங்கேயோ இடத்துல ஹோட்டலை புக் பண்ணி அந்த ஹோட்டல் கேன்சல் ஆகி அவங்க முடிஞ்சு இந்த ஹோட்டலில் வந்துக்கிறாங்க. இது நல்லா இருக்குது. நேற்று நின்றது பழைய காலத்து ட்ராவல் லாட்ஜ். இது கொஞ்சம் அப்டேட் பண்ணப்பட்ட நியூ மாடல். என்ன ரியலைஸ் ஸ்கொட்லாண்டில் ஒரு ஆளுக்கு ரூம் புக் பண்ணாங்க, ரெண்டு பேருக்கு ரூம் புக் பண்ணாங்க. இப்படி எக்ஸ்ட்ரா ரெண்டு கட்டில் தராங்க. ஏன் ரெண்டு தெரியல. மேபி குரட்டா கரெக்டாக விட்டு குடும்பத்துக்கு சண்டை கிண்டை வந்தால் பிரிஞ்சு படுக்கிறதுக்கு உதவியே இல்லை. பட் இதில் ஒரு டபுள் பெட்ரூம், பக்கத்தில் ரெண்டு சிங்கிள் பெட்ரூம், எல்லா ரூம்லேயும் தந்துருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு ரூம் புக் பண்ணாங்க. அந்த ரூம்லேயும் அதே மாதிரி தான், இங்கேயும் அதே மாதிரி தான். பட் சூப்பராக இருக்குது. லண்டனில் உள்ள ட்ராவல் லாட்ஜோட ஒப்படைக்க இங்கே ட்ராவல் லாட்ஜ் நல்லா இருக்குது. ஒரு டீ போடுற செட்டப்பும் இருக்குது. சுகர் எல்லாம் தந்துக்கிறாங்க. தண்ணி நாங்கள் தான் கொண்டு வரணும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வேறு என்ன முடிப்போம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.